السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் மங்களக்குடி கிளை சார்பாக இந்த உள்ளரங்கு நிகழ்ச்சியில் அல்லாஹ்விடமே நமது காரியங்களை முழுமையாக ஒப்படைப்போம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில உண்மையான இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகள் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் பட்டியலிடுகின்றான். உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, இவர்கள்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் சில பண்புகளை பட்டியலிடுகின்றான். அத்தகைய அந்த உண்மையான இறை நம்பிக்கையாளருடைய பண்புகளாக அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய பண்புல மிக முக்கியமான ஒன்று வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்களுடைய இறைவன் மீதே முழுமையாக தவக்குல் வைப்பார்கள், நம்பிக்கை வைப்பார்கள், தங்களுடைய காரியங்களை தங்களுடைய ரப்பிடத்திலேயே முழுமையாக ஒப்படைத்து விடுவார்கள், தங்களுடைய ரப்பின் மீதே முழுமையாக பொறுப்பு சாட்டி விடுவார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இறை நம்பிக்கையாளர்களுடைய தன்மையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப உண்மையிலேயே நாம் அல்லாஹ்வை நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் அப்படின்றது உண்மையாக இருந்தால், அல்லாஹ்வை நாம நம்பிக்கை கொள்வது, அப்படி கொண்டோம் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்வதில் நம்ம உண்மையாளர்களாக இருந்தா நம்முடைய பொறுப்புகள் அனைத்தையும் அவன் மீது சாட்டிவிட வேண்டும். அவர்கள் தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆனா நம்ம அப்படி பொறுப்புகளை சாட்டுகின்றோமா? அல்லாஹ் இன்னும் பல இடங்கள்ல இதை தெளிவுபடுத்துகின்றான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், அல்லாஹ் யார் தன் மீதே முழுமையாக பொறுப்பு சாட்டி விடுகின்றார்களோ, தன் மீதே முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யாரை நான் நேசிப்பேன் அப்படின்னா, யாரு என் மீதே முழுமையா பொறுப்பு சாட்டி விடுகின்றார்களோ அவர்களை தான் நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக பொறுப்பு சாட்டட்டும், அல்லாஹ்வின் மீதே முழுமையாக தவக்குல் வைக்கட்டும், அல்லாஹ்வே முழுமையாக அவர்கள் சார்ந்திருக்கட்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கின்றோம். அப்ப உண்மையிலே நம்ம அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருந்தால் நம்முடைய செயல்பாடு எப்படி அமைய வேண்டும்? அவனே முழுமையாக சார்ந்து விட வேண்டும். எந்த ஒன்றாக இருந்தாலும் அவன் பக்கமே திரும்பக்கூடியவர்களாக நம்ம மாறிவிட வேண்டும். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் என்னுடைய ரப்பு தான், எந்த ஒரு மகிழ்வு வந்தாலும் என்னுடைய ரப்பு தான், எந்த ஒரு கஷ்டம், நஷ்டம், துன்பம், இன்பம், இது போன்ற எது நமக்கு ஏற்பட்டாலும் நாம நம்முடைய ரப்பையே முழுமையாக சார்ந்திருப்பவர்களாக இருந்தா படைத்த இறைவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும், படைத்த இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், அவனை நெருங்கக்கூடியவர்களாக நம்ம மாறிவிடுவோம். இப்படித்தான் நபிமார்களும் இருந்தார்கள். நபிமார்களை பின்பற்றி நடந்த நல்லடியார்களும் உண்மை இறை நம்பிக்கையாளர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவியை நாம கண்கூடாக பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்களா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் ஃபிரௌன் அழிப்பதற்காக துரத்தி வருகின்றான். முன்னாடி கடல் குறுக்கிட்டு விட்டது, பின்னாடி ஃபிரௌனுடைய படை இருக்கின்றது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், வேற வழியே இல்லை. முன்னாடி கடல், கடல்ல விழுந்து சாக வேண்டியதுதான், இல்லாட்டினா ஃபிரௌன் நம்மை அழித்து விடுவான், முடிஞ்சு போச்சு. இன்னால முதுரகோன். அந்த மூசாவோடு இருந்த அந்த இறை நம்பிக்கையாளர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மூசாவே, நாம் பிடிக்கப்பட்டு விட்டோம், நம்முடைய நிலை அவ்வளவுதான், நம்முடைய முடிவு முடிஞ்சு போச்சு என்று சொன்ன மாத்திரத்திலேயே இறைவன் மீதே முழுமையாக பொறுப்பு சாட்டிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அந்த நொடிய மறு நொடி அவருடைய வாயிலிருந்து வருகின்றது, கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தி. அப்படி கிடையாது, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் சொன்னார்களா இல்லையா? இதுதான் அல்லாஹ்வை முழுமையா சார்ந்து இருக்கு. அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குல் வைப்பது என்பது இதுதான். அப்படி அவர்கள் வைத்த அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு அல்லாஹ் என்ன செய்யனா, கடலை ரெண்டாக பிளந்து பாதுகாத்தானா இல்லையா? சாத்தியப்படுமா? நமக்கு அந்த மாதிரியான ஒரு சிந்தனை வருமா? இந்த மாதிரி நடக்குமா என்று நாம நினைக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் நடத்தி காட்டுவான். அந்த ஒரு நம்பிக்கை வர வேண்டும். அல்லாஹ்வை நம்ம அப்படி சார்ந்திருக்க வேண்டும். அப்படி சார்ந்து இருந்தோமே ஆனால் அல்லாஹ் நமக்கு தருவான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கலையா? படைச்ச இறைவன் தரலையா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து வளர்க்கின்றார்கள், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டிய பொறுப்பு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சார்ந்தது. ஆனா எப்பெல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறதுக்கு அவங்களுடைய தொழுமிடத்திற்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கின்றார்களோ அப்பெல்லாம் பாக்குறாங்க அங்கே உணவு இருக்கு.
குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியல் மிஹ்ராப வஜத இன்தஹா ரிஸ்கா. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான், எப்பொழுதெல்லாம் ஜக்கரியா மரியமை சந்திக்க அந்த தொழுமிடத்திற்கு சென்றால் அங்கெல்லாம் பார்க்கிறார், அப்போதெல்லாம் அங்கே உணவு இருக்கிறத பார்க்கிறார். காலையா மரியம் அன்னா லக்கி ஹாதா, மரியமே உனக்கு எப்படி இது கிடைக்குது? அவருக்கே தெரியல, நபியா இருக்காரு, ஒரு நபிக்கே தெரியல எப்படி உணவு வருதுன்னு தெரியல. அன்னா லக்கி ஹாதா, இது எப்படி உனக்கு கிடைச்சிச்சு என்று சொன்ன உடனேயும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அளித்த பதிலை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். காலத் ஹுவ மின் இன்தில்லாஹ் இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். இது அல்லாஹ்விடத்திலிருந்து வருது. படைச்ச ரப்பு எனக்கு தரான், என்னுடைய ரப்பு தான் நாடியவருக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் தருவான். அவன் மேல நம்ம தவக்குல் வச்சுட்டோம்னு வை, எப்படி வருதுன்னா நமக்கு தெரியாது. இப்படிலாம் வருமான்னு நம்ம நினைப்போம், ஆனா வரும். அதுதான் அல்லாஹ் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை, அல்லாஹ் மேல வைக்கக்கூடிய தவக்குல். நம்முடைய காரியங்களை அல்லாஹ்விடத்துல முழுமையாக ஒப்படைத்து விட்டு அவனிடத்தில் நாம் சரணாகதி அடையும் பொழுது அவன் நமக்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். அல்லாஹ் தெளிவாக தன்னுடைய திருமறையில நமக்கு உத்தரவாதம் வழங்குகின்றான். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிபு. யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அழகான போக்கிடத்தை அவன் ஏற்படுத்தி தருவான். யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அறியா புறத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை வழங்குவான். வமை யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹ்வை முழுமையாக நம்பிவிட்டாரோ, அல்லாஹ்வின் மீது முழுமையாக பொறுப்பு சாட்டி விட்டாரோ, தங்களுடைய காரியங்களை அல்லாஹ்விடத்திலே முழுமையாக ஒப்படைத்து விட்டாரோ, ஃபஹுவ ஹஸ்புஹ், அல்லாஹ்வே அவர்களுக்கு போதுமானவனாக ஆகிவிட்டான். எப்படிப்பட்ட வார்த்தை! அல்லாஹ் மேலேயே நம்ம முழுமையா தவக்குல் வைத்து அவனிடத்துல நம்ம பொறுப்பு சாட்டி விடுவோமேயானால் அவனே நமக்கு போதுமானவன். ஹஸ்புனல்லாஹ் சொல்றோம்ல, அல்லாஹ் சொல்றானா இல்லையா? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வதில் மிகச் சிறந்தவன் அப்படி சொல்லி பாருங்க. அப்படி நாம சொல்வோமேயானால் இறைவனுடைய உதவியை நாம கண்கூடாக பார்க்கலாம். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் நபிமார்கள் வந்து உறுதியா இருப்பாங்க, நம்ம எல்லாம் இருக்க முடியுமா? நபிமார்கள் வந்து அவங்கள அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியா வஹி செய்தி வருது, அவங்க இருப்பாங்க, நம்மளால எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறாங்க. தப்பு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன நபியா? அவர்களுக்கு நேரடியா வஹி வந்துச்சா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி வந்துச்சு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே தெரியல. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சானா இல்லையா? அப்புறம் எப்படி நடந்துச்சு அது? அந்த அற்புதத்தை நாம இறை நம்பிக்கை கொண்டவர்களாக அல்லாஹ்வின் மீது முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக நம்ம இருந்தோம்னா அந்த அற்புதத்தை நாம நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இந்த கடந்த வாரம் தொண்டி வெள்ளை மணல் பகுதியில போய் தனிநபர் தாவா போகும்போது ஒரு சகோதரர்கிட்ட பேசணும். அவர் கேட்கிறாரு, நபிமார்கள் மாதிரிலாம் நம்ம இருக்க முடியுமா?
நபிமார்கள்லாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி உறுதியா இருக்க சொல்லி சொல்றீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி நெருப்பு குண்டத்துல போட்டாங்க, எரியாம இருந்தாங்கல்ல, உங்களை தூக்கி போட்டா எரியாம இருப்பீங்களா நம்மள்ட்ட கேட்கிறாரு. நம்ம என்ன சொன்னோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி போட்டாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து உறுதியாக நின்னாங்க, அதனால அல்லாஹ் அந்த நெருப்பிலிருந்து அவர்களை பாதுகாத்தான்னா நம்மளே அல்லாஹ் காப்பாத்துவான். எப்ப இப்ராஹிம் நபி மாதிரி அல்லாஹ் மேல தவக்குல் வச்சு அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான். அந்த ஒரு விளக்க நம்ம ஒரு விவரத்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். நான் வந்து ஈமான்ல நான் வந்து பலவீனனா இருப்பேன், நோஞ்சானா இருப்பேன், அல்லாஹ் முழுமையா நம்ப மாட்டேன், என்னைய தூக்கி நெருப்புல போட்டால் நான் எரியக்கூடாதுன்னா, அப்ப இறைவன் மீது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தவக்குல் வைத்தார்களோ அந்த மாதிரியான ஒரு உறுதிமிக்க தவக்குலை நாம் வைப்போமேயானால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான், அரியாபுரத்திலிருந்து நம்மை பாதுகாப்பான், அரியாபுரத்திலிருந்து நமக்கு ரிசுகை வழங்குவான், அரியாபுரத்திலிருந்து அவனுடைய அருள் நம்மை வந்தடையும். இதை நாம முதல்ல நம்பணும். அப்படி நம்பியதனுடைய வெளிப்பாடு நான் சாதாரண மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுகின்றானே, சூரத்துல் கஸஸ் என்ற அந்த அத்தியாயத்தில் எடுத்து படிச்சு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்துல ஃபிரௌன் என்ற அந்த கொடியவன் எல்லா ஆண் குழந்தைகளையும் பனு இஸ்ரவேலுடைய குழந்தைகளை வெட்டுறான், கொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நீ என்ன செய்ய, ஒரு பெட்டியில வச்சு உன்னுடைய குழந்தைய கடல்ல போடுன்ட்டான். எப்படின்னு பாருங்க, ஃபிரௌனிடத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு கடல்ல போட சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதாவது வந்து குழந்தைய தான் பால் ஊட்டிக்கிட்டு வச்சிருந்தா கூட ஃபிரௌன்ட்ட மாற்ற வரைக்கும் உசுரோட இருக்கும். அதை பெட்டியில வச்சு கடல்ல தூக்கி போட்டா அந்த பெட்டி கவுந்தா முடிஞ்சு போச்சு, உத்தரவாதம் இருக்கா? ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், உன் புள்ளைய ஓன்ட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன், நீ என்னைய நம்புறதா இருந்தா கடல்ல போடு அப்படின்னா, அந்த பெண்மணியும் இறைவன் மீது முழுமையாக பொறுப்பை சாட்டியவர்களாக, இறைவன் மீது முழு தவக்குல் வைத்தவர்களாக கொண்டு போய் போட்டாங்களா இல்லையா? அல்லாஹ் என்ன செஞ்சா, அதை ஃபிரௌனுடைய கண்ணுல பட வச்சு அந்த குழந்தைய ஃபிரௌனுடைய மனைவியும் எடுத்து இதை நம்ம வளர்ப்போம், நமக்கு கண்குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி, சரி பால்குடி பருவத்துல இருக்க குழந்தையா இருக்கு, இதுக்கு பால் ஊட்டுறதுக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயையை கூட்டிட்டு வந்து விடுறாங்க. இப்ப அரண்மனையில சகல பாதுகாப்புகளோட ஃபிரௌனுடைய அந்த அரண்மனையிலேயே எவன் கொல்லணும்னு நினைச்சானா அவனுடைய பொறுப்புலேயே பால் ஊட்டுவதற்கு கூலி கொடுக்கப்பட்டு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரை அல்லாஹ் அவர்களுக்கு பாலூட்டக்கூடியவனா நியமித்தானே, அல்லாஹ் மேல வைத்த பொறுப்பு சாட்டு, அல்லாஹ் மேல வைத்த தவக்குலுடைய வெளிப்பாடு தானே. அப்படி நாம அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்போமே ஆனால் இறைவனுடைய உதவியை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான், அந்த உறுதிப்பாடு வர வேண்டும். இறைவனை நம்ம எந்த அளவுக்கு நம்புறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். ஆனா நம்மள பல பேர் என்ன நினைக்கணும், ஏனா தானன்ற நம்பிக்கை, என்னத்தை ஏதோ கேட்போம் ஏதோ நம்புவோம் என்பது போன்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குமே ஆனால் இறைவனுடைய உதவி கிடைக்காது. இன்னமா லிக்குல்லிம்ரியும் மானவா, ஒவ்வொருவருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்தார்கள், இன்னமல் அமாலு பின்னியா வ இன்னமா லிக்குல்லிம்ரியும் மானவா, எண்ணத்தை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன, ஒவ்வொருவருக்கும் அவர் எண்ணியதே கிடைக்கும். அல்லாஹ் மேல எப்படி நம்ம தவக்குல் வைக்கணுமோ அல்லாஹ் நமக்கு அப்படி உதவி செய்வான். அல்லாஹ்லாம் உதவுவானா? அல்லாஹ்லாம் நமக்கு உதவி செய்ய மாட்டான்னு நம்ம நினைச்சோம்னா அல்லாஹ் உதவ மாட்டான். இறைவா உன்னைய விட்டா வேற யாரும் கிடையாது, நீதான் எங்களுக்கு, உன்னைய விட்டா எங்களுக்கு வேற போக்கிடம் கிடையாது, வேற யார்கிட்ட போய் நாங்க நிற்போம் என்று இறைவனிடத்திலேயே முழுமையாக சரணாகதி அடைவோமே ஆனால் இறைவன் நம்மை கைவிட மாட்டான். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கைவிட்டானா? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த பால்குடி பருவத்தில் இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு போய் பாலைவனத்துல விட்டார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதற்காக விட்டாங்க? அல்லாஹ் விட சொன்னா விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி கேட்கிறாங்க, வந்து அந்த பாலைவன பெருவில்ல விட்டுட்டு போறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது, கொஞ்சோன்னு ஒரு பேரிச்சம்பழம், ஒரு பையில கொஞ்சம் தண்ணி, இவ்வளவுதாங்க இருந்துச்சு, விட்டுட்டு போனாங்க. அப்படி செல்லும் பொழுது யா இப்ராஹிம் ஐன தஸ்ஹப், இப்ராஹிமே எங்க போறீங்க? ஒரு புற்பூண்டுகள் கூட முளைக்க தகுதியற்ற ஒரு பாலைவன பெருவெளியில எங்களை விட்டு விட்டு எங்கே செல்கின்றீர்கள், நீங்க யார்கிட்ட விட்டுட்டு போறீங்க என்று கேட்ட மாத்திரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாட்ட விட்டுட்டு போறேன்னா. அப்ப விளங்கிருச்சு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அப்பனா அல்லாஹ் தான் இந்த கட்டளையை உங்களுக்கு பிறப்பித்தானா? நாம் ஆமாம் அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலேயே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன? ரலீது பில்லாஹ். அப்படின்னா அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்தானோ அதை நாங்கள் பொருந்திக் கொண்டோம், அல்லாஹ்வை நாங்கள் பொருந்திக் கொண்டோம். ஃபஇதன் லா யுதையனா, அப்படின்னா அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், நீங்க போ சொல்ல முடியுமா? அல்லாஹ்வின் மீதே முழுமையாக தவக்குல் வைத்து அவன் புறத்திலேயே பொறுப்பை சாட்டிவிட்டு அல்லாஹ் தான் எனக்கு கதி என்று யார் உறுதியாக அல்லாஹ்வை நம்புகின்றார்களோ அவர்களுடைய நாவிலிருந்து மட்டும்தான் இத்தகைய வார்த்தைகள் வரும். இதை நாம நம்முடைய உள்ளத்துல உறுதியாக நம்பணும். அப்படி நம்ம நம்பணும்னு வைங்க, அல்லாஹ்வுடைய உதவியை நம்ம பார்க்கலாம். ஒரு காலகட்டத்துல ஏகத்துவவாதிகளிடத்துல அந்த மாதிரியான உறுதி இருந்துச்சு. ஊருக்கு 2 பேர் இருக்கிறப்ப அவ்வளவு உறுதியா இருந்தோம். ஊருக்கு 2 பேர் இருக்கிறப்ப அடி வாங்கணும், மிதி வாங்கணும். ஊருக்கு ஒரு ஆள் இருக்கிறப்ப ஊரை எதிர்த்து உறுதியாக நின்று ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு, ஒவ்வொரு நபி வழியையும் நிலைநாட்டுவதற்கு உசுரையும் கொடுக்க தயாராக இருந்தோம். இப்ப அங்கங்க வளர்ச்சி, மருகசு வந்துருச்சு, எழுச்சி ஏற்பட்டுருச்சு, மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இப்ப வாங்க ஒரு கிராமப்புற தாவா போவோம், ஒரு தனிநபர் தாவா போட்டுருவோம். அந்த பகுதியா மேப்படி அங்க இருப்பாங்களே, அங்கெல்லாம் போனா உரிச்சாலும் உரிச்சிருவாங்களே நம்மள, வேணாம் பாய், நம்ம சும்மா உள்ளரங்கு உள்ள பேசிட்டு போயிருவோம். ஷைத்தான் உள்ள போடுறான், வேணாம் போயிடாத, போனா என்னமோ பண்ணிருவாங்க. அப்ப இறைவன் மேல உள்ள தவக்குள் குறைந்து விட்டது. யார் என்ன சொன்னா என்னங்க, குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன். உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அவன் மீதே முழுமையாக தவக்குல் வைக்கட்டும், பொறுப்பை சாட்டட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி நம்ம சொல்லணும் அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப இந்த ஒரு உறுதிப்பாடு எங்க போச்சு? அல்லாஹ் ஒருவனே மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த ஏக இறை கோட்பாட்டை ஓங்கி ஒழிக்க வேண்டும், அதுல சமரசம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை உயிர் மூச்சாக கொண்டு நடக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்காக அதற்காக எந்த விலையையும் கொடுக்க தயார். எங்களை அடிச்சாலும் மிதிச்சாலும் உதைச்சாலும் கண்டந்துண்டமாக வெட்டினாலும் உயிரோடு தீ வைத்து எரித்தாலும் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவோம், அல்லாஹ்வுடைய தூதரை மட்டுமே பின்பற்றுவோம் என்ற அந்த ஏக இறை கோட்பாட்டை சத்திய முழக்கத்தை முழங்கியவர்கள் இப்ப அப்படியே பின்வாங்கக்கூடிய ஒரு பலவீனமான நிலை தெரிகிறது. என்னடா இதெல்லாம் தேவையில்லாம வம்பு வளர்றது எதுக்குங்க? பேசாம நம்ம 5 வக்து தொழுதமா, ஒரு உள்ளரங்க ஒரு பயானம் போட்டோமா, அதோட போனோமான்னு போயிட வேண்டியதுதானே. தேவையில்லாம அவங்க எல்லாம் போய் எதுக்கு சொல்லிக்கிட்டு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்க என்பது போன்ற எண்ண ஓட்டங்கள் நம்முடைய உள்ளத்தில் வறுமையானால் அல்லாஹ் நம்முடைய ஈமானை பரிசோதிக்கின்றான். இந்த மாதிரியான நிலையில உறுதியா நிக்கிறியா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பாணியில நம்ம பிரச்சாரம் பண்ணோம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படிதான் பயந்து நடுங்கினார்களா? நெருப்புல போட்டாலும் சொல்லுவேன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியான உறுதி வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரியான உறுதி இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய உதவி வரும், அல்லாஹ்வுடைய உதவியை கண்கூடாக பார்க்கலாம். அந்த வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட், ஆடம்பர திருமணம், வீண் விரயம், மார்க்கத்துக்கு முரணான திருமணங்கள், அதுல போய் தலையை காட்டுறது, அதுல போய் நிக்கிறது, ஆடம்பர திருமணங்களை ஆதரிப்பது, அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருச்சா? பலவீனம் வந்துருச்சா? படைச்ச இறைவன் கேட்க மாட்டானா? அப்ப இறைவன் மேலேயே முழுமையாக தவக்குள் வைக்கக்கூடியவர்களாக நம்ம இருப்போமே ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி உறுதியாக நின்று இந்த ஏக இறை கொள்கையை பிரகடனப்படுத்தினார்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தங்களுடைய உயிரை கொடுத்து இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை முடுக்கி விட்டார்களோ, மக்கள் மத்தியில டிக்ளேர் பண்ணாங்களோ, அந்த மாதிரியான ஒரு உறுதிப்பாடு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக பொறுப்பை சாட்டுவோம், படைச்ச இறைவனையே முழுமையாக சார்ந்திருப்போம். அப்படி சார்ந்திருப்போமே ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியை கண்கூடாக பார்க்கலாம். உலகமே எதிர்த்தாலும் நம்மளுடைய ஈமான் இன்னும் அதிகமா. அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஅு லக்கும் ஃபஹ்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா. அவர்களுக்கு சொல்லப்பட்டது, உலகமே உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டது, மக்கள் அனைவரும் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள், நீங்கள் அவர்களுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அது என்ன ஆச்சு தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அது இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்துல உள்ள இறை நம்பிக்கையை அதிகரிக்க செய்தது. வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன்தான் பொறுப்பேற்றுக் கொள்வதில் மிகச் சிறந்தவன் என்று சொன்னார்கள். இப்படி யார் உறுதியாக இறை நம்பிக்கையோடு இறைவனை முழுமையாக சார்ந்து இறைவன் மீதே முழுமையாக தவக்குல் வைத்தார்களோ, லம் யம்சஸ்ஹும் சூ, அவர்களை எந்த தீங்கும் தீண்டவில்லை. அவர்கள் தங்களுடைய இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக அவர்கள் திரும்பினார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அந்த மாதிரியான ஒரு நிலை நம்மை அடைய வேண்டும் என்றால், அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்றால் இறைவனை முழுமையாக நம்புவோம், இறைவன் மீதே முழுமையாக பொறுப்பு சாட்டுவோம், இறைவனிடத்திலேயே நம்முடைய முழு